வெறும் அஞ்சு ரூபாய்க்கு நம்ம தரலாம்.
அஞ்சு ரூபா ஒண்ணு.
வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தரலாம். பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்க வெளியே வாங்க முடியாது. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தரலாம். சேனலுக்காக வந்து இது கொடுக்கலாம். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது கொடுக்கலாம். இல்லைன்னா வெறும் எயிட் பிப்டில இருந்து கொடுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலுக்காக வேண்டி மட்டுமே கொடுக்கலாம்.
ஏ பிப்டி தான் இது.
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்கலாம்.
தௌசண்ட்கே கொடுத்துரு.
ரேட்லயும் சரி குவாலிட்டிலயும் சரி இந்த மாதிரி செலக்ட் பண்ணி ஒவ்வொரு இது செலக்டட் பீசஸ் வச்சிருக்கோம். ஸ்பேர் கிடைக்கிற மாதிரி வச்சிருக்கோம்.
Hi viewers, welcome to our channel MAPLA MACHAN. இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு பவர் டூல்ஸ் சேல் பண்ற ஷாப் தான் வந்திருக்கோம். அந்த ஷாப்போட ஓனரே பக்கத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட டீடைல் ஆகிக்கலாம். ஹாய் ப்ரோ, உங்க நேம் அதுக்கு அடுத்து நம்ம ஷாப்போட நேம் எல்லாம் டீடைலா சொல்லலாம் வியூவர்ஸ்க்கு.
ஹாய், நேம் வந்து பாத்தீங்கன்னா ஜாஃபர் அலி. நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா சைஃப் ஹோட்டல்ஸ்ன்னு வச்சிருக்கோம். நம்ம பவர் டூல்ஸ் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட chains items, brush cutter, cordless drill items, battery drill, angle grinder, construction சம்மந்தப்பட்ட எல்லா மெட்டீரியல்ஸுமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் ரெண்டலு சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். இது இதுக்கு சம்மந்தப்பட்ட தேவையான எல்லா பொருளுமே நம்மள்ட்ட இருக்குது. அஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வேணாலும் இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வேணாலும் மிஷினரிஸ் இருக்கு. எல்லா மிஷினரிஸும் நம்மள்ட்ட எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே சர்வீஸ்ல இருந்து எல்லாமே பார்த்து தரப்படும். எது வேணாலும் சொல்லுங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ லொக்கேட் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில பகா பவானி சங்கர் ஸ்ட்ரீட்ல சைஃப் ஹோட்டல்ஸுங்கிற பேர்ல வச்சிருக்கோம். ஆனந்த் ஜோதி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட் கட்டுக்குள்ள இருக்கு. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷாப்போட எக்ஸ்பீரியன்ஸ் பதினஞ்சு வருஷமா இந்த இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சு ஷாப் வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே இங்க உடனடியா சர்வீஸும் செய்து தரப்படும். எல்லா மிஷினரிஸும் sales, service, rental, A to Z எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எந்த ஸ்பேர்ஸ் வேணாலும் என்ன டூல்ஸ் வேணாலும் சரி இமீடியட்டா உங்களோட கொரியருக்கு நாங்க அனுப்பிச்சு வச்சு தரோம். அதுக்குண்டான எல்லா இதுவுமே நான் உங்களுக்கு பண்ணி தரோம். வந்து பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களுமே யூஸ் பண்ணலாம். இது வீட்டு யூஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சேனலுக்காக வந்து இது கொடுக்கலாம்.
இப்போ இங்க இருக்கிறதுல என்ன
வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது கொடுக்கலாம். ட்ரில்லிங் மிஷின் ஆறு சிக்ஸ் பிப்டிக்கு கொடுக்கலாம்.
அறுநூத்தம்பது தான்.
இது நம்ம சேனலுக்காக வேண்டியே கொடுக்கலாம்.
Super bye.
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் பிப்டி தான் Starting.
Six fifty. Okay
இது வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபார்வர்டோட வரும். இந்த அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் யூஸ் பண்றவங்க, கார்பெண்டர்ஸ், இந்த மாதிரி சீட் ஸ்க்ரூ அடிக்கிறவங்க, ஒர்க் ஷாப்புக்கு இந்த மாதிரி மல்டிபிள் யூசஸ் பண்ணலாம்.
okay.
வெறும் எயிட் ஃபிஃப்டிக்கு தரலாம்.
போட எல்லாமே
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கார்பெண்டர் பாத்தீங்கன்னா டார்க் ஐட்டம்ஸோட யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
டார்க்கோட யூஸ் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்கலாம்.
தௌசண்ட்கே கொடுத்துருக்கேன்.
தௌசண்ட்க்கே கொடுத்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கார்பெண்டர்ஸ்ல இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுறது.
சூப்பர் சூப்பர் பாய்.
ஒரு அடி செவுத்துக்கு வரைக்கும் ஹோல்ஸ் போடலாம். ரெண்டரை இன்ச்சு ஏசி ஹோல்ஸ் முதற்கொண்டு போடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். இது ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் மட்டும் தான் இதை வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது மாடல்ஸ் வருது. நாற்பது மிஷினரிஸ் இருக்கு. நாற்பது பிராண்டட் நம்மள்ட்ட ஓனாவே இருக்கு.
எப்படி இதுல
ஒரு ஒரு மிஷின்ல வந்து மூவாயிரம் பிராண்டுக்கு மேல இருக்கு. பட் ஆனா நம்ம மட்டுமே நாற்பது ஐம்பது பிராண்ட் வச்சு, ஏன்னா மூவிங் இருக்கிற ஐட்டம் மட்டும் வச்சிருக்கோம்.
குவாலிட்டி வந்து
கஸ்டமர் கேட்கக்கூடியது, ரிப்பேர் வராம இருக்கிறது, அந்த கஸ்டமர்களுக்கு என்ன சாட்டிஸ்பேக்ஷனா இருக்குதோ ரேட்லயும் சரி குவாலிட்டிலையும் சரி இந்த மாதிரி செலக்ட் பண்ணி ஒவ்வொரு இது செலக்டட் பீசஸ் வச்சிருக்கோம். ஸ்பேர் கிடைக்கிற மாதிரி வச்சிருக்கோம்.
சூப்பர்.
அவைலபிள் ஸ்பேர்ஸ் எல்லாத்துலயுமே கிடைக்கும்.
ஸ்பேர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆமா எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே நம்மளே ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் எல்லாமே எப்பவுமே ரெடியா ஸ்டாக் இருக்கும். நம்ம அஞ்சு ஷாப்லயுமே அது ஸ்டாக் இருக்கும்.
சூப்பர்.
அது போக வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஆப்ஷன் ட்ரில்லிங் மட்டும் பண்றது, காங்கிரீட்ல ஹெவியா ட்ரில் பண்றது. இது நார்மல் ஆப்ஷன். செக் அடாப்டர் போட்டு சாதா ட்ரில்லிங் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
உட்ல, மரத்துல, இரும்பு, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதுல யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து அடுத்த இது வாட்ஸ் கூட வரும். எட்நூறு watts, thousand watts, thousand two hundred watts, thousand eight hundred watts வரைக்கும் இது வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ரோட்டரி ஹேமரு த்ரீ ஆப்ஷன் உள்ளது. எக்ஸ்ட்ரா அதுல இல்லாத எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் ஒன்று வரும். மூணு ஆப்ஷன், த்ரீ ஆப்ஷன் வரும், சிப்பிங் ஆப்ஷன் வரும்.
சூப்பர்.
இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் காடி போட்டு அது சிப்பிங் பண்றாங்க, இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு, இதை பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ஹெவியா கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் போடணும்.
ம்
அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் கன்சீல்டு உள்ளுக்குள்ள பதிக்கணும். அந்த மாதிரி வேலையில கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன காங்கிரீட் வருது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க. அந்த மாதிரி வேலைக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாவே இருக்கும். மல்டிபிள் பர்பஸ் வரும். மூணு ஆப்ஷன் அதே மாதிரி வரும். ஆனா இது சிப்பிங் ஆப்ஷனோட எல்லா ஆப்ஷனோடயுமே இது வந்துடும்.
Okay super.
இது வந்து கொஞ்சம் அதுலயே கொஞ்சம் ஹெவி டைப் ஹெவி டைப் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் இருக்குது.
கொஞ்சம்
இது கொஞ்சம் நல்ல பிராண்டா இருக்கும். டாங்ஸிங் ஆடுறது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். மற்ற பிராண்டட்ஸ் இருக்கு. பட் ஆனா இது கொஞ்சம் ரேட்டும் கொஞ்சம் சீப் பெஸ்டா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. நாலாயிரத்தி எட்நூறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஆன்லைன்ல உங்க யூடியூப் சேனலுக்கு வேண்டிய கொடுத்துடலாம். நம்ம ப்ராடக்ட் ஒன்று சேல் ஆகணும்னா அவங்கள்ட்ட இருக்க ரிப்பேர் ஆகக்கூடிய மிஷின்களை வந்து அவங்க முதல்ல களையணும்.
கண்டிப்பா
அப்பதான் வந்து இன்னும் அடுத்த பொருள் வாங்குறதுக்கு உண்டான முற்படுவாங்க.
புதுசு வாங்க.
அப்போ அந்த கஸ்டமருக்கு நல்ல சாட்டிஸ்பேக்ஷனான ரேட்டுக்கு ஒன்று எடுத்தோம்னா தான் அந்த கஸ்டமர்ஸ் அதை வாங்குவாங்க.
ம் புதுசு வாங்க.
நம்மளோட பிராண்டட் உள்ள போகணும்னா அவங்களோட பிராண்டட் நம்ம எடுக்கணும்.
ஓகே
அப்போ வந்து நம்மளோட பிராண்ட் உள்ள போய் நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த கஸ்டமர் ரெகுலரா நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
அந்த கான்செப்டுக்காக தான் எக்ஸ்சேஞ்சுங்கிற ஒரு இது பண்றோம்.
ஓகே
அது என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நம்ம இது பண்ணி எடுத்துக்கிறோம்.
ரைட் இது பண்ணிக்கிறோம். ஓகே
அவங்க போட்டோஸ் அனுப்பிச்சுட்டாங்கன்னா போதும், எக்ஸ்சேஞ்சுக்கு என்ன எடுப்போம் அப்படிங்கறத பார்த்து பண்ணிக்கலாம்.
ஓகே அடுத்து
அது போக அது போக வந்து பாத்தீங்கன்னா வெறும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெறும் சிப்பிங் மட்டும் இருக்கக்கூடிய மிஷின்ஸ். இது வந்து வெறும் சிப்பிங் மட்டும் பண்ற மாதிரி டமாலிஷ் பண்ணலாம்.
ஓ அந்த மாதிரி இது
ஆமா, டமாலிஷ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டமாலிஷ் பண்ணலாம், ஹெவியா இருக்கும். இது எக்ஸ்ட்ரா போற பிராண்டு, லோக்கல் பிராண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் வருது.
லோக்கல்
நல்ல பிராண்டடாவே பாஷ் வரைக்குமே பண்றோம். எல்லா ஹிட்டாச்சி, பாஷ், மக்கிட்டா எல்லா பிராண்டுமே பண்றோம்.
பிராண்டட் ஐட்டம்
பிராண்டடும் பண்றோம். அவங்க கேட்கிற பிராண்டு கொடுத்துடலாம். எல்லாமே ஸ்டாக்கும் இருக்கு. அவைலபிள் ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் பாஷோட பிராண்டட் எல்லாமே வச்சிருக்கிறோம்.
எல்லா
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து செவன் கேஜஸ் வரும். அதுக்கு நம்ம அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் சீக்கிரம் ரிப்பேர் ஆகாம இருக்கணும், கொஞ்சம் ஹெவியா வேணும், கொஞ்சம் ஆலா பிளாக் உடைக்கணும், காங்கிரீட் உடைக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி அடுத்து அடுத்து பெருசு பெருசா போவாங்க.
ஆ ஓகே
இது கொஞ்சம் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் ஒவ்வொரு வாட்ஸ் அதோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறும். அது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே நம்மளுக்கு தேவைப்படும்.
கொடுத்துருக்காங்க. ஓகே,
அதுல வந்து பாத்தீங்கன்னா மார்பிள் கட்டர்ஸ்.
மார்பிள் கட்டர்ஸ் ஓகே, அது இருக்கு.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா இது உட்டும் கட் பண்ணிக்கலாம், மார்பிளும் கட் பண்ணிக்கலாம், கம்பிகளும் கட் பண்ணிக்கலாம்.
ஆ அந்த பிளைவுட் கட், ஆ சென்டர் கட்,
சென்டரிங் சென்டரிங் ஒர்க்குக்கு தேவையான கம்பிகளும் கட் பண்ணிக்கலாம். பிளைவுட், மரம், பலகை, டைல்ஸ், பிளேடு போட பிளேடு மட்டும் தான் சேஞ்சஸ் ஆகும். ஒவ்வொரு பிளேடும் ஒவ்வொரு மாதிரி வரும், ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஓ சைஸ்
இது வந்து பாத்தீங்கன்னா உட்டு கட் பண்ற மாதிரி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா வால் கட்டிங் பண்ற மாதிரி வரும், கிரானைட் கட் பண்ற மாதிரி வரும்.
அந்த பிளேட்ஸும் டிஃப்ரெண்ட்.
இது வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட் பண்ற மாதிரி வரும்.
ஓ
ஒவ்வொரு பர்பஸுக்கு ஒவ்வொரு பிளேடுகளை மாத்தி போட்டாலே போதும், தேவையான தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். வெறும் இந்த இந்த வீடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கு நம்ம தரலாம்.
அஞ்சு ரூபா ஒன்று.
வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தரலாம். பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்க வெளியே வாங்க முடியாது. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தரலாம்.
சூப்பர்,
இந்த யூடியூப் சேனலுக்கு வேண்டி மட்டுமே கொடுக்கலாம்.
ஓகே சூப்பர். இந்த இது மட்டும் கட்டிங் இது மட்டும் உங்க டெலிவரி கேட்காம மினிமம் எத்தனை பீஸ் ஆர்டர் பண்ணா டெலிவரி கொடுப்பீங்க?
மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கொடுத்தாதான் ஒர்த் இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு ஒரு விஷயங்கள் ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒர்த் இல்லாம நம்ம பண்ணிடக்கூடாது. டிரான்ஸ்போர்ட் மினிமம் போனாலும் ஃபார்ட்டில இருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜஸ் வாங்குறாங்க டிரான்ஸ்போர்ட்ல.
ஸோ ஃபிஃப்டி பீஸ் order பண்ணா பண்ணி கொடுப்போம். ஓகே, ஆ கண்டிப்பா.
அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு சார்ஜஸ் கொடுக்கறதுக்கு ஒர்த்தா இருக்கணும்னா ஒரு ஃபிஃப்டி பர்ச்சேஸ் பண்ணா அவங்களுக்கு ஒர்த்து, நம்மளோட ஒர்த்து பிரச்சனை இல்லை.
ஓ
அது எவ்வளவு வேணாலும் போடுறதுக்கு நம்ம தயார். பட் ஆனா அவங்களோட ஒர்த்து அவங்க ஒரு ஃபிஃப்டி பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஒர்த்தா இருக்கும்.
வேற ஏதாவது மெட்டீரியல் கூட பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட வாங்கினாங்கன்னா பிரச்சனை இல்லை. அது இப்போ எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம போட்டு கொடுக்கலாம்.
தனியா வாங்கும்போது ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது இது மல்டிபிள் பர்பஸ் பண்ணக்கூடிய ஆங்கிள் கிரைண்டர்.
அந்த
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எயிட் ஃபிஃப்டில இருந்து கொடுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலுக்காண்டி மட்டுமே கொடுக்கலாம்.
ஏ ஃபிஃப்டி தான் இது.
வெறும் எயிட் ஃபிஃப்டில இருந்து நம்ம தரலாம். பாஷோட மாடலு, பாஷோட ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள், அப்படியே சூட்டபிள் ஆகும்.
Wow
எயிட் Hundred வாட்ஸோட தரலாம்.
super. Eight hundred quality
eight hundred வாட்ஸோட கொடுக்கலாம். இது மல்டிபிள் பிராண்டட்ஸ் இருக்கு. இது கொஞ்சம் பிராண்டட் தான் இப்ப வச்சிருக்கேன் ஷோவுக்கு. கிட்டத்தட்ட இதுல வந்து நூறு பிராண்டுக்கு மேல நம்ம வச்சிருக்கோம்.
நூறு பிராண்டுக்கு
ஹிட்டாச்சி, மக்கிட்டா, போஷ், டிவால்ட், ஹைகோக்கி, ஸ்டான்லி, எல்லா பிராண்டும் வச்சிருக்கோம்.
இந்த ஒரு இதுல. ஓகே
அது அதிகமா சேல் ஆகக்கூடிய ஐட்டங்களா செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். டாங்ஸுங் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மியிலேயே வாட்ஸ் கூட வால் கட்டிங் பண்றவங்களுக்கு சேசருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வால் சேசிங் பண்றதுக்கு வாட்ஸ் ஜாஸ்தியா கொடுக்கும் போது டபுள் ஐஜி பிளேட் வர்ற மாதிரி டைப்ல எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும்.
ஓகே, அதுதான்
இது எயிட் ஃபிஃப்டி வாட்ஸ்லயே இருக்கு, தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸ்லயே இருக்கு. வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இந்த ரேஞ்சில் கொடுத்துட்றேன்.
ஆமா, இது வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். இங்க பாருங்க, அதுக்கு உண்டான variety models, different different brandeds எல்லாமே வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. வேக்கம் கிளீனரு, எல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாமே பிராண்டு தான்,
நான் நான் பிராண்டட் இருக்கு, பிராண்டட் இருக்கு. பட் ஆனா அவங்களுக்கு பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி வீட்டு யூஸுக்குன்னா ரேட்டு கொடுத்து வாங்க மாட்டாங்க.
மிஷின்ல கண்டிப்பா
அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கம்மியா நம்ம கொடுக்கலாம். அது பாத்தீங்கன்னா ப்ளோயர் பாத்துக்கலாம், வீட்டு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், டஸ்ட் கிளீன் பண்ணிக்கலாம். நீங்க எதுவுமே வந்து சீமாரை பிடிச்சி சீமாரை பிடிச்சி கிளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அது பிராண்டட் போஸ்ட்ல இருக்கு.
ப்ளோயரை வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம். அதுலயே வேக்கம் வர்ற மாதிரி இருக்கு. வேக்கம் மட்டும் தனியா வேணாலும் வேக்கம் இருக்கு. பேட்டரியில யூஸ் பண்ற ப்ளோயர் வேணாலும் இருக்கு.
சூப்பர்.
அது போக கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட சர்க்குலர்ஸா இருக்கு, செவன் இன்ச்சஸ் கட்டர் இருக்கு.
இந்த மாதிரி எல்லாமே
அதுக்கு அதுக்குண்டான டூல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. கப் பிளேட்ஸ் இருக்கு, பிட்ஸ் இருக்கு. இதுக்குண்டான அரம் ஃபைலு, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட எல்லாம் தேவைப்பட்ட எல்லா அனைத்து பொருள்களுமே இருக்கு. ட்ரில் பிட்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே டூல்ஸ்
எல்லாமே பிராண்டட் இருக்கு. டூல்ஸ் ஆல் ஐட்டம்ஸ் இருக்கு.
சூப்பர்.
மத்த எல்லா ஐட்டம்ஸும் அதே மாதிரி வச்சிருக்கோம். இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு கார்டனுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய கார் வாஷரோட ஸ்ப்ரேயர் ஐட்டம்.
இங்க இருக்கிறது ஓ
டியூப் மட்டும் கனெக்ட் பண்ணி அப்படியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது போக டூல்ஸ் கிட்டு, நைஃபு, இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்கு.
யூனிக்கான யூனிக்கான நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. கட்டர்ஸ் இருக்கு, பிளேட் இருக்கு, ரோஸ் கட்டர் இருக்கு, இந்த மாதிரி இந்த சர்க்கிள் பிளேயர் இருக்கு.
கண்டிப்பா சின்ன சின்ன பொருளும் உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆமா, ரிவிட் கன்னுல இருந்து இந்த மல்டி மல்டிபிள் பர்பஸ்க்கு உண்டான தேவையான எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. ஒரே மிஷின்ல எல்லாமே யூஸ் பண்ற எல்லா மெத்தட்ல உள்ள மிஷினரிஸும் இருக்கு. எல்லா பிராண்டாவும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
Concrete cutter, core cutter, drill bit எது கேட்டாலும் கொடுக்கலாம். அவங்க கேட்டா மட்டும் போதும், போன் பண்ணா மட்டும் போதும்.
அவ்வளவுதான். உங்ககிட்ட உங்கள்கிட்ட சொன்னாலே போதும், ரெடி பண்ணி.
அவங்க போன் பண்ணா போதும், அவங்களோட தேவைகளை அறிஞ்சு தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான டூல்ஸ் ஐட்டம்ஸும் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யலாம்.
சூப்பர் பாய். இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் டெலிவரி
எல்லாமே பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி காருக்கு ஏர் பிடிக்கிறது. நம்ம ஒவ்வொரு இடத்துல போறோம், பிடிக்கிறோம், டக்குன்னு ஏர் இறங்கிரும். அதனால கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போய் பஞ்சர் ஓட்ட போறோம். அந்த இடத்துல என்ன ஆயிரும்னா சீக்கிரம் காத்து இறங்கி மவுத்தெல்லாம் கட்டாயிரும்.
கண்டிப்பா அது உண்மைதான் பாய். அதனால
அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பைக்லயே ஆகட்டும் கார்லயே ஆகட்டும் ஆகுது. காம்பேக்டா வந்து காருக்குள்ளேயே டிக்கிலேயே வச்சுக்கலாம்.
ஓ
இந்த மாதிரி பே நம்ம கார் பேட்டரியில இருந்தே சார்ஜ் பண்ணி இது பண்ணி வச்சுக்கலாம்.
சூப்பர்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. பேட்டரியில யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு நம்மள்ட்ட.
இது ஃபுல்லா பேட்டரி யூஸ் பண்றோம்.
ஆமா, பேட்டரியில யூஸ் பண்றது ஆங்கிள் கிரைண்டரு அஞ்சு இன்ச்சு.
ஏற்கனவே பேட்டரியில யூஸ் பண்ற நிறைய ஐட்டம் பார்த்துருந்தோம்.
ஆமா ஆமா ஆமா. அது போக இது ஆங்கிள் கிரைண்டர்ல இருந்து எல்லாத்துலயுமே இப்ப பேட்டரி வந்துருச்சு.
ஓ
கார் வாஷரே ஆகட்டும் பேட்டரியில வந்துருச்சு.
பேட்டரியில இருக்கு.
வெறும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
சூப்பர்.
கார் வாஷர்ல பிராண்டடா எடுத்தோம்னா ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். எல்லா டூல்ஸுமே இருக்கு. ஆல் டூல்ஸுமே எல்லாமே பண்ணி தரலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம ஸ்பெஷலா காட்டக்கூடிய இந்த வெல்டிங் மிஷின். இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் ஆப்ஷன் உள்ள மிஷின்.
ஆப்ஷன் எப்படி பாய்?
ஆர்க் அடிக்கும், நம்ம எப்பவும் ரெகுலரா அடிக்கிற வெல்டிங் அடிக்கும்.
ஓகே,
அது போக டிக்கு எஸ்எஸ் ஒர்க்குக்கு பண்ணக்கூடிய டிக் அடிக்கும்.
அதையும் பண்ணும்.
அது போக கேஸே இல்லாம மிக் வெல்டிங்கும் அடிக்கலாம். இது மிக் அடிக்கக்கூடிய கன்னு தான் இப்போ உங்க முன்னாடி காமிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கேஸே இல்லாம
இது ஒரே மிஷின்ல மல்டிபிள் பர்பஸ் பண்ணக்கூடிய மிஷின். இதுக்கு எந்த கேஸுமே தேவையில்லை. முதல்ல கேஸ் போட்டு அடிக்கணும்.
கண்டிப்பா.
அந்த மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும். அவ்வளோ நீங்க செலவு பண்ண வேண்டாம்.
எவ்வளவு கொடுக்க போறீங்க?
வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
இது
இது மல்டிபிள் பர்பஸ் பண்ண த்ரீ இன் ஒன் பண்ணக்கூடிய மிஷின். இதுல ஆமா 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 இது த்ரீ இன் ஒன் பண்ணாத ஒரு சிங்கிளா இது பண்ற மாதிரி இருந்ததுன்னா வெறும் சிக்ஸ் தௌசண்ட் வந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஐம்பதாயிரம் ரூபாய் ஒருத்தர் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க.
மிக்கு மட்டும் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா Three in one option இருக்கிறதுனால இது அந்த ஆப்ஷன் வரும்.
அது welding. ஓகே
வெல்டிங் மிஷின் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது மல்டி ஆஹ் எல்லா ஆர்க்குமே அடிக்கக்கூடிய மிஷினுங்க வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மூவாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே,
கொஞ்சம் பிராண்டா வேணும், நல்லா வேணும், நல்லா இருக்கணும், மல்டி ரெகுலர் யூசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு மேல போய்க்கிங்க. த்ரீ போர்டு வேணும், டபுள் போர்டு வேணும், அந்த மாதிரி வேணும்னா ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் அந்த ரேஞ்சில இருந்து போய்க்கிங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அனாவோட பிராண்டட் இருக்கு, தோஸ் வெல்டோட பிராண்ட் இருக்கு, த்ரீ ஃபேஸ் மிஷின் இருக்கு, டூ டூ ஃபேஸ் மிஷின் இருக்கு, single and two phase machine இருக்கு, மல்டிபிள் பிராண்டட்ல மல்டிபிள் மிஷினரிஸ் எல்லாமே இருக்கு. எது வேணாலும் எல்லாமே கொடுத்துடலாம்.
எல்லாமே அவைலபிளா
சர்வீஸ், சேல்ஸ், ரெண்டல், புதுசு பழசு எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே.
இருக்கு. சொல்லி கொடுத்துருவேன்.
ஆமா, கால் மட்டும் பண்ணா, ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணா போதும், ஏ டு ஜெட் எல்லாமே நம்மளுக்கு அவங்களுக்கு எல்லாம் படிக்கும்.
எடுத்து எடுத்துருவீங்க. ஓகே, வெளியூர்ல இருக்கவங்க அவங்க பொருள் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க பொருள் உங்க பார்சல் போட்டா பண்ணிக்கிட்டு
தாராளமா பண்ணலாம். நம்ம அட்ரஸ் கொடுத்துருவோம், நம்ம அட்ரஸ் லிங்க்ல கொடுத்துருவோம்.
கண்டிப்பா
அந்த லிங்க் மூலியமாக நீங்க அந்த அட்ரஸ்க்கு மட்டும் கொரியர் பண்ணிட்டா போதும். அடுத்த டூ ஹவர்ஸ்ல வந்து உங்களுக்கு உங்களோட பார்சல் வச்சிடலாம்.
என்னன்னு சொல்லிடுவோம்.
ஆமா, போட்டோஸ் மட்டும் வந்தா போதும்.
ஓகே ஓகே,
போட்டோஸுக்கு என்ன ரேட்டு வரும், எவ்வளவு எக்ஸ்சேஞ்ச் போகும், நம்ம மிஷினுக்கு என்ன ரேட்டு, எல்லாமே டீடைல்ஸா வந்து வாட்ஸ்அப்ல எல்லாமே ஷேர் பண்ணிடலாம்.
வேல்யூ சொல்லிடுங்க. ஓகே, சூப்பர். வீடியோ பாக்குற மக்கள் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஓகே, டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி பாய்.
Thank you thank you thank you.